இப்போ வந்து விந்து வெளியேறதில், தூக்கத்தில் விந்து வெளியேற காரணம், விந்து வெளியேறதுக்கு முன்னாடி அங்கே என்ன நடக்குதுன்னா விரைப்புத்தன்மை ஏற்படும். விரைப்புத்தன்மை ஏற்படாமல் தளர்ந்த நிலையில் ஒரு ஆண்குறி இருக்கும்போது அதில் விந்து வராது. முதல்ல விரைப்புத்தன்மை ஏற்படும், அதன் பிறகு தான் விந்து வெளியேறும். அப்போ விரைப்புத்தன்மை ஏன் அதை சரி செய்து விடு. விந்து வெளியேறுவதை எப்படி நிறுத்துவது என்று யோசிக்கிறல்ல. விந்து வெளியேறதுக்கு முன்னாடி அங்கே என்ன நடக்குது? அந்த ஆணுறுப்பில் தான் விந்து வெளியேறுகிறது தூக்கத்தின் போது. அப்படின்னா அந்த ஆணுறுப்பில் விந்து வெளியேறுவதற்கு முன்பு என்ன நடக்குது? விரைப்புத்தன்மை ஏற்படுகிறது. அப்போ நீ விந்து வெளியேறுவதை நிறுத்த வேண்டிய அவசியம் இல்லை. விரைப்புத்தன்மையை எப்படி நிறுத்துவது? தூக்கத்தின் போது விரைப்புத்தன்மையை எப்படி நிறுத்துவது, தடுப்பது? அதை தடுத்து விட்டால் விந்து வெளியேறுவதை, விரைப்புத்தன்மை ஏற்படும் போதெல்லாம் விந்து வெளியேறிவிடாது. தூக்கத்தின் போது உனக்கு விரைப்புத்தன்மை ஏற்படும் போதெல்லாம் விந்து வெளியேறிவிடாது. ஆனால் விந்து வெளியேறுகிறது என்றால் அதற்கு முன்பு அங்கு விரைப்புத்தன்மை ஏற்பட்டிருக்கும். அதனால் விந்து வெளியேறுவதை தூக்கத்தின் போது தடுக்க வேண்டும் என்றால் விரைப்புத்தன்மை ஏற்படுவதை தடுக்க வேண்டும். விரைப்புத்தன்மை ஏற்படும் போதெல்லாம் விந்து வெளியேறிவிடாது. ஆனால் விந்து வெளியேறுவதற்கு முன்பு அங்கு விரைப்புத்தன்மை ஏற்படுகிறது. அதனால் பல வாட்டி, 10 வாட்டி உங்களுக்கு விந்து விரைப்புத்தன்மை ஏற்படலாம். ஏதோ ஒரு வாட்டி, அதாவது பல நாட்கள் உங்களுக்கு விந்து விரைப்புத்தன்மை ஏற்படலாம். ஆனால் ஏதோ ஒரு நாள் விந்து வெளியேறிவிடும். விந்து வெளியேறுவதற்கு முன்பு அங்கு விரைப்புத்தன்மை ஏற்படுகிறது. அதனால் விரைப்புத்தன்மையை தடுத்து விட்டாலே போதும், விந்து வெளியேறுவதை நிறுத்திவிடலாம். தூக்கத்தின் போது விரைப்புத்தன்மை ஏற்படுவதை தடுத்து விட்டாலே விந்து வெளியேறுவதை நிறுத்திவிடலாம் தூக்கத்தில். அப்போ அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா தண்ணீர் குடிக்கணும். எப்பெல்லாம் உங்களுக்கு எதனால் விரைப்புத்தன்மை ஏற்படுகிறது என்றால் உடல் உஷ்ணம்தான் காரணம். உடலில் வந்து தண்ணீர் வற்றி விட்டது, நீர்த்தன்மை குறைந்து விட்டது, குளிர்ச்சி குறைந்து விட்டது, அளவுக்கு அதிகமான வெப்பம் ஏற்பட்டு விட்டது என்பதை உணர்த்துகிற ஒரு நிலை தான் அந்த விரைப்புத்தன்மை ஏற்படுகிறது. அப்போ அந்த நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணணும்? விரைப்புத்தன்மை ஏற்படுதா, அது ஒரு அறிகுறியாக உடம்புல இப்போ தண்ணீர் சத்து குறைஞ்சிருச்சு, குளிர்ச்சி குறைந்து விட்டது, அளவுக்கு அதிகமாக வெப்பமாகி விட்டது, உடனே தண்ணி குடிச்சிட்டு படுக்கணும். தண்ணி குடிச்சிட்டு படுத்த உடனே அந்த விரைப்புத்தன்மையை அடங்கிவிடும். அது மாதிரி எப்போவுமே நம்ம வந்து உடம்புல அளவுக்கு அதிகமான உஷ்ணம் இல்லாத மாதிரி பார்த்துக்கணும். அளவுக்கு அதிகமான உஷ்ணம் தான் விந்து வெளியேறுவதற்கு காரணமாக இருக்குது. அதனால் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது, இந்த மாதிரி நடைமுறைகள். தண்ணி எப்போல்லாம் உங்களுக்கு தூக்கத்தின் போது விரைப்புத்தன்மை ஏற்படுதோ அப்போல்லாம் நீங்கள் தண்ணி குடிங்க. தண்ணி குடிச்சிங்கன்னா தூக்கத்தின் போது உங்களுக்கு சிறுநீர் கழிக்க வேண்டும் என்கிற உணர்வு வரும். அப்போ நீங்கள் போய் சிறுநீர் கழிச்சிட்டு வாங்க. நிறைய பேர் இந்த மாதிரி தண்ணி குடித்தா போய் எந்திரிச்சு ஒன்றுக்கு இருக்க போகணும் அப்படிங்கிறதுக்காகவே தண்ணி குடிக்க மாட்டாங்க. அதனால என்ன ஆகும், உடம்பு அளவுக்கு அதிகமான உஷ்ணமாகி தூக்கம் கலைந்து விந்து வெளியேறிவிடும். அதனால் நல்லா தூங்கணுன்னா நல்லா தண்ணி குடிக்கணும். இடையில 1-2 வாட்டி தண்ணி ஒன்றுக்கு இருக்கிறதுக்காக நம்ம போகணும். அதுக்கெல்லாம் சோம்பேறித்தனம் படக்கூடாது. இந்த சோம்பேறித்தனம் தான் ஒன்றுக்கு இருக்க போகணுமே தூக்கத்தின் போது, அதனால் தண்ணி குடிக்காமல் இருப்பாங்க. தண்ணி குடிக்காமல் இருந்தால் உடம்பு உஷ்ணமாயிடும். அதனால் விரைப்புத்தன்மை ஏற்படும். விரைப்புத்தன்மை ஏற்படும் போது எப்போவாவது ஒரு வாட்டி விந்தும் வெளியேறிவிடும். அதனால் விந்து வெளியேற்றத்தை தடுக்க வேண்டும் என்றால் விரைப்புத்தன்மையை தடுக்க வேண்டும். விரைப்புத்தன்மை ஏன் ஏற்படுகிறது?
உடல் உஷ்ணம் அளவுக்கு அதிகமாக வெப்பமாவதால் விரைப்புத்தன்மை ஏற்படுகிறது. அந்த விரைப்புத்தன்மை எப்பெல்லாம் விரைப்புத்தன்மை ஏற்படுதோ அப்போல்லாம் உடம்பு அளவுக்கு அதிகமான வெப்பத்தை அடைந்து விட்டது என்பதை உணர்ந்து கொண்டு உடனே தண்ணி குடிக்கணும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா, எப்பெல்லாம் உங்களுக்கு வந்து விரைப்புத்தன்மை ஏற்படுகிறதோ தூக்கத்தின் போது அப்பெல்லாம் உங்களுக்கு தூக்கம் கலைந்து விடும். ஏனென்றால் தூங்குவதற்கும் உடம்புல வந்து உஷ்ணம் அளவுக்கு அதிகமாக போயிடுச்சுன்னா நம்ம உடம்பு வேலை செய்யாது. தூக்கமும் ஒரு வேலை தான், அங்கே ஒரு வேலை நடந்து கொண்டிருக்கிறது. உடம்பு சரியாக வேலை செஞ்சால் தான் நீங்கள் தூங்கவே முடியும். தூக்கத்தின் போதும் உடம்பு சரியாக அங்கே ஒரு வேலை நடந்து கொண்டிருக்கிறது. வெப்பநிலை அளவோடு இருக்க வேண்டும், அப்பொழுதுதான் உங்களால் தூங்க முடியும். அதனால் எப்பெல்லாம் உங்கள் தூக்கம் தடைபடுகிறதோ அப்பெல்லாம் வந்து உங்கள் உடம்பு உஷ்ணமாயிடுச்சுன்னு அர்த்தம். எப்பெல்லாம் விரைப்புத்தன்மை ஏற்படுதோ அப்போல்லாம் உங்களுக்கு தூக்கமும் கலைந்து விடும். நல்லா கவனிச்சிங்கன்னா விரைப்புத்தன்மை ஏற்படும் போதெல்லாம் அப்போ அது உங்களுக்கு தூக்கம் கலைஞ்சிரும். அப்போ உடம்பு உஷ்ணமாயிடுச்சுன்னு அர்த்தம். தண்ணி குடித்தாதான் திரும்ப அந்த உடம்பு வேலை செய்யும். அப்போ ஒழுங்காக நீங்கள் தூங்க முடியும். தூக்கமும் ஒரு வேலை தான், அங்கே ஒரு வேலை நடக்குது. தூங்குறீங்க அப்படின்னா ஒரு வேலை நடக்குது. அதனால் வேலை நடக்கணும்னா அந்த வெப்பநிலை அளவுக்கு அதிகமாக சென்று விடும். இப்போ வண்டி சூடாயிடுச்சுன்னா வண்டி வேலை செய்யாதுல்ல. அது ஏதாவது கார் வச்சுருக்காங்க, வண்டி சூடாயிடுச்சுன்னா வண்டியை நிப்பாட்டுவாங்க, நிப்பாட்டி போட்டுருவாங்க கொஞ்சம் நேரம். ரொம்ப லாங் டிரைவ் லாரியெலாம் ஓட்டுறாங்கல்ல, அவங்க என்ன பண்ணுவாங்கன்னாக்கா வண்டி உஷ்ணமாயிடும், ரொம்ப தூரம் ஓட்டிகிட்டே போனால் எங்கேயா வண்டியை நிப்பாட்டி ஒரு மணி நேரம் கழித்து தான் எடுப்பாங்க. அதுபோல் இப்போ கூலண்ட் ஆயில் அப்படின்லாம் நிறைய இருக்குது, நிறுத்தணுங்கிற அவசியம் இல்லை, அது பாட்டுவே கூலாகிடும். அங்கங்கே அவங்க வந்து இப்போ சாப்பாட்டுக்காக நிறுத்துவாங்களோ அந்த நேரத்துலலாம் அது வந்து அந்த வண்டி ஓய்வு எடுக்குது அந்த வெப்பநிலையில். அதுபோல் தான் அளவுக்கு அதிகமாக வெப்பமாயிடுச்சுன்னா ஒரு வண்டி ஓடாது. அதுபோல் தான் உடம்பும் அளவுக்கு அதிகமாக வெப்பமாயிடுச்சுன்னா உடனே நம்மளால் தூங்க முடியாது, உழைக்க முடியாது. நீங்கள் தூங்கும்போது அளவுக்கு அதிகமாக வெப்பமாயிடுச்சுன்னா தூக்கம் கலைந்து விடும். நீங்கள் உழைச்சிக்கிட்டே இருக்கீங்க, அப்போ உங்கள் உடம்பு அளவுக்கு அதிகமாக வெப்பமாயிடுச்சுன்னா அப்போவும் உங்களால் உழைக்க முடியாது, உட்காந்துருவீங்க. அப்போ திரும்ப தண்ணி குடிக்கணும், குளிர்ச்சியான உணவுகளை சாப்பிடணும், அப்போ தான் உடம்பு திரும்பவும் வேலை செய்யும். அதனால் தூக்கத்தில் விந்து வெளியேறுவதை நீங்கள் தடுக்க வேண்டுமா, அதை முதலில் புரிந்து கொண்டாலே போதும். அது என்ன பிரச்சனைங்கிறத புரிஞ்சுக்கிட்டாலே அது பற்றிய குழப்பம், குற்ற உணர்ச்சி எதுவும் இல்லாமல் பார்த்து கொள்ளலாம். எப்பெல்லாம் உங்களுக்கு விந்து வெளியேறுதோ அப்பெல்லாம் உங்களுக்கு விரைப்புத்தன்மை ஏற்பட்டிருக்கும். விரைப்புத்தன்மை ஏன் ஏற்படுகிறது என்பதை தெரிந்து கொண்டால் விரைப்புத்தன்மை ஏற்படும் போதெல்லாம் விந்து வெளியேறி விடுவதில்லை. ஆனால் இப்போ உங்களுக்கு ஒரு 10 நாள் உங்களுக்கு விரைப்புத்தன்மை ஏற்படுது, ஆனால் ஏதாவது ஒரு நாள் அது விந்து வெளியேறுவதற்கு வழிவகுக்கும். அப்போது வந்து நீங்கள் வந்து விரைப்புத்தன்மை ஏற்படுவதை தடுத்து விட்டால், விரைப்புத்தன்மை ஏற்படும் போதெல்லாம் நீங்கள் தண்ணீர் குடித்து விடுங்கள். தண்ணீர் குடித்துவிட்டு படுத்து தூங்குங்கள். தூங்குனீங்கன்னா உங்களுக்கு வந்து விந்து வெளியேறுவது நிறுத்தப்பட்டுவிடும். விரைப்புத்தன்மை அளவுக்கு அதிகமான உஷ்ணத்தினால் தான் ஏற்படுது. அப்போது விரைப்புத்தன்மை ஏற்படும் போதெல்லாம் தண்ணி குடித்தா மட்டும் போதாது, பகல் நேரத்தில் நீங்கள் நல்லா குளிர்ச்சியான உணவுகளை சாப்பிடணும், எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். இந்த மாதிரியான வேலைகள்லாம் செய்யும்போது வெயிலில் சுற்றக்கூடாது. வெயில் படுற மாதிரி மத்தியானம் 11 மணிக்கு அப்புறம் படுகிற அந்த வெயிலில் காயாமல் உடம்பை நிழல்லே வேலை செய்கிற மாதிரி பார்த்துக்கணும். இப்படிப்பட்ட அணுகுமுறை மூலமாக தூக்கத்தின் போது விந்து வெளியேறுவதை, தூக்கத்தின் போது விரைப்புத்தன்மை ஏற்படுவதை தடுக்க முடியும். உடலில் உஷ்ணம் அளவுக்கு அதிகமாக ஆகாமல் பார்க்கறது. இதன் மூலம் வந்து அந்த பிரச்சனையை எப்படி சரி பண்ணுறது, அவ்வளோதான். இதான் தீர்வு. இதுக்கப்புறம் அங்கே ஒன்றும் கிடையாது. மனிதர்களுக்கு இருக்கிற அந்த குழப்பம், குற்ற, எதனால் எதனால் எதனால், ஏன்னா விரைப்பு தூக்கத்தில் விந்து வெளியேறிச்சுனாலே ஆண்களுக்கு ஒரு குற்ற உணர்ச்சி ஏற்படும். அப்போ இதுக்கும் பெண்களுக்கும் இது போன்ற சார்ந்த பிரச்சனைகள் இருக்கும். பெண்களுக்கும் இது போல் அவங்களுக்கு என்ன வெளியேறும், தூக்கத்தில் அவங்க வந்து ஏதாவது உணர்வாங்க. அவங்களுக்கும் இந்த மாதிரி உடல் உஷ்ணமாகி தூக்கத்திலே அவங்களுக்கு ஏதாவது ஆண்களுக்கு விந்து என்றால் பெண்களுக்கு வேறு என்ன ஏதாவது வெளியேறுமா ஏன்னா அவங்களுக்கு அது அவங்க தான் சொல்லணும். கண்டிப்பாக அவங்களுக்கும் இது போன்ற பிரச்சனை இருக்கும். அப்போ அவங்களுக்கும் இதுதான் தீர்வு. எப்போல்லாம் அவங்களுக்கு இப்போ ஆண்குறி விரைப்படையுது, அதுபோல் பெண்குறி விரைப்படையும். விரைப்படையும் போதெல்லாம் தூக்கத்தின் போது பெண்களின் குறி விரைப்படையும். அப்போ அவங்க வந்து தூக்கம் கலைஞ்சிரும். அப்போ அவங்க தண்ணீர் குடித்தா அந்த விரைப்புத்தன்மை அடங்கிவிடும். பெண்குறியில் ஏற்படுகிற விரைப்புத்தன்மை அடங்கிவிடும். அப்புறம் அவங்க திரும்பவும் தூங்கிடலாம். அப்போ இது பெண்களுக்கும் உள்ள பிரச்சனை தான். ஆண்களுக்கு அந்த பிரச்சனை என்பது ஆண் பெண் இருவருக்கும் பொதுவானது தான். அப்படி இருக்கும் ஆண்குறி விரைப்படையும் போது தூக்கத்தின் போது தூக்கம் கலைந்து விடும். அப்புறம் திரும்பவும் தூங்கணும்னா அந்த விரைப்பு நிலையை அடக்க வேண்டும். அப்போ எதனால் விரைப்பு நிலை ஏற்படுது? அப்போ பெண்களுக்கு பெண்குறியும் ஆண்களுக்கு ஆண்குறியும் ஏன் விரைப்புத்தன்மை ஏற்படுது? அளவுக்கு அதிகமாக உஷ்ணமாகுது. அதனால் என்ன பண்ணணும், உடனே தண்ணீர் குடிக்கணும். தண்ணீர் குடிச்சிட்டாக்கா அந்த விரைப்புத்தன்மை அடங்கிவிடும். மீண்டும் நீங்கள் இரவு தூங்க ஆரம்பித்து விடலாம். அதனால் பகலில் கூட விரைப்புத்தன்மை ஏற்படும். பகலில் கூட காம உணர்ச்சி எதுவும் ஏற்படாமல் விரைப்புத்தன்மை குறி விரைப்படையும். ஏன் ஏற்படுதுன்னா அளவுக்கு அதிகமாக உஷ்ணமாயிடுச்சு. அது பகலில் நீங்கள் முழிச்சுக்கிட்டு இருக்கும்போதும் சரி, தூங்கும்போதும் சரி. அதனால் பகல்லையும் உடனே விரைப்புத்தன்மை ஏற்படுதா, உடனே நீங்கள் அதை வந்து யாருக்கும் தெரியாத மாதிரி மூடி மறைக்க முயற்சி பண்ணாமல், நீங்கள் பேண்ட்டு ஷர்ட் போட்டிருப்பீங்க, அப்போ ஆண்களுக்கு விரைப்புத்தன்மை ஏற்படும். அதை வந்து ஐயோ எல்லோரும் பார்ப்பாங்க, உடனே தண்ணீர் குடிங்க, அடங்கிடும். இதுதான் இரவுலையும் விரைப்புத்தன்மை ஏற்பட்டுச்சுன்னா உங்களால் தூங்க முடியாது. உடனே தண்ணீர் குடிங்க, அந்த விரைப்புத்தன்மை அடங்கிடும். பெண்களுக்கும் விரைப்புத்தன்மை ஏற்படும், அந்த குறி விரைப்புத்தன்மை ஏற்படும். அப்போ அவங்களால தூங்க முடியாது. அப்போ அவங்க உடனே தண்ணீர் குடிக்கணும். இந்த பழக்கத்தை வச்சுக்கணும். வச்சுக்கிட்டாக்கா அந்த விரைப்புத்தன்மை ஏற்படுது நேரத்தில் விந்து வெளியேற்றத்தையும் நடந்துடலாம். பெண்களுக்கு வேறு ஏதாவது அங்கே அவர்களுக்கு வெளியேறும், அதுவே அவங்க தடுத்து நிறுத்தி விடலாம். அதனால் தேவையில்லாத குழப்பங்கள், குற்ற உணர்வுகள் இத்துடன் இந்த பதிவின் மூலம் உங்களுக்கு தீர்த்து வைக்கப்படுகிறது.